இந்த மூஞ்சுக்கு அந்த மூஞ்சி எவ்வளவு பெருசா இருக்குல்ல.
சரியா?
ம்.
என்ன குமரன், என்ன பண்றீங்க?
ஷூட்டிங் வந்திருக்கேன்.
நான் எங்க வந்திருக்கேன்?
அப்போ நான் பொருட்காட்சிக்கு வந்திருக்கோம்னு கேட்குறீங்களா?
அதானே
லைட்ல
பொருட்காட்சி மாதிரி தான் நம்ம செட்டப். நம்ம பொட்டிக் வந்திருக்கோம்.
சாமி, ஸ்டூல் என்ன என்ன brother?
After many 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 days boutique.
Karthik, ஸ்டூலு.
வாங்க வாங்க, நம்ம பொட்டிக் பார்ப்போம். எப்படி boutique boutique
அவர் boutique boutique store.
store.
ஏன் வேற ஸ்டூல் எடுத்துட்டு வர சொல்ல வேண்டியதானே?
Okay, shooting பண்ணலாமா?
ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Shooting முடிஞ்ச கையோட, I mean Vijay Telly award shoot முடிஞ்ச கையோட சண்டே அதுமா ஷூட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எஸ், நிஜமாவே லாஸ்ட் ஷெடியூலில் அதிகமாக ஷூட் பண்ணலை, ஃபுட்டேஜே இருக்காது. ஸோ இன்னைக்கு டிஆர் கார்டனில் ஷூட் போயிட்டு இருக்கு. இங்கே தான் நம்ம குமரன் கங்காவுடைய பொட்டிக் இருக்கு. அப்பா, எப்பயாச்சும் நம்ம கங்கா பேர்ல ஒரு பொட்டிக் இருக்கிறதே ஞாபகம் வந்துச்சே அப்படின்ற மாதிரி தான் மைண்டில் ஸ்ட்ரைக் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா குமரன் அண்ட் கங்காவுக்கு ஷூட் ஸ்டார்ட் ஆகியிருக்கு அந்த பொட்டிக்கில். ஸோ பொட்டிக் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது அதை வச்சு இனிமேல் ஸ்டோரியை மூவ் பண்ணுறாங்களான்னு பார்க்கணும். ஏன்னா இப்போதைக்கு விஜய் காவேரியுமே இங்கே தனியாக வந்துட்ட மாதிரி காமிச்சிருக்காங்க இல்லையா? ஸோ மேபி அவங்க தனியாக ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணால் நல்லா இருக்கும். அதர்வைஸ் அவங்களுக்குன்னு ஒரு வீடு வேற வெளில வந்து ப்ரெசென்ட் பண்ணாங்க இல்லையா? ஸோ அது என்ன ஆச்சு அப்படின்னு வந்து அதை அப்படியே டீல்லே விட்டு வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் ஷூட் ஸ்டார்ட் ஆகியிருக்கா என்னன்னு தெரியல. நேற்று நைட் வந்து சடனாக செம்ம ரெயின், மேக வெடிப்பெல்லாம் வந்து அந்த அளவுக்கு மழை சென்னையில். ஸோ விஜய் அவார்ட்ஸ் முடிஞ்ச எல்லாரும் ஒரு மணிக்கு மேலே தான் கிளம்பியிருப்பாங்க. அங்கே வந்து ரெஸ்டே இல்லாமல் ஒன் செகண்ட் ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆகியிருக்கு. நான் கூட நாளைக்கு தான் ஷெடியூல் ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, நாளைக்கு தான் ஷூட் ஸ்டார்ட் நினைச்சேன். பட் இன்னைக்கே வந்து ஷூட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எனிவேஸ் ரொம்ப ஹாப்பி. பேக் டு பேக் அப்டேட்ஸாக கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ வீக்காக்கும் ஷூட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க சைட்ல இருந்தும் ஏதாவது ஒரு குட்டி அப்டேட்டாவது வரும், லைவாவது வருவாங்க அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணுவோம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.